வணக்கம் நண்பர்களே, துலாம் ராசி அன்பர்களுக்கு அடுத்த அமாவாசை வர வரைக்குமே இந்த மாதங்களில் எந்த மாதிரி பலனை பெற போறீங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். பொதுவாகவே துளாராசிக்காரங்க எல்லார்கிட்டையும் பணிவோட நடந்து கொள்ளக்கூடிய குணம் கொண்டவங்களா இருப்பாங்க. எந்த சூழ்நிலையும் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகளை மாற்றிக்கொள்ள முடியாது. அதே மாதிரி எந்த ஒரு செயலுமே வெற்றிங்கிறது உங்களுக்கு இருக்கும். எல்லார்கிட்டையும் அன்போடையும் பாசத்தோடையும் பழகக்கூடிய குணம் கொண்டவங்க தான் நீங்கள். எல்லோர் மேலேயும் அக்கறை கொண்டு இருப்பீங்க. துளாராசிக்காரங்க பொதுவாகவே மற்றவங்க விஷயங்களை அதிக நம்பிக்கை இல்லாதவங்களா இருப்பாங்க. அதாவது யாரையுமே ஒரு சந்தேக கண் கொண்டு தான் பார்ப்பாங்க. அதே மாதிரி மகிழ்ச்சியான மனநலம்ங்கிறது உங்ககிட்ட எப்போதுமே இருக்கும். அனைவரையுமே கவர்ந்திருக்கக்கூடிய தோற்றங்கிறது உங்களுக்கு உரித்தான ஒன்றா சொல்லப்படும். அதே மாதிரி நீங்கள் யார் என்ன சொன்னாலும் நம்பும் பண்பும் பல பேருக்கு இருக்கும். அதே மாதிரி உயர் பதவி அடையக்கூடிய திறங்கிறது உங்கள் வாழ்க்கையில அமைஞ்சிருக்குது. துளாராசிக்காரங்க உங்களுடைய வாழ்க்கையை ரசித்து வாழக்கூடிய பலவிதமான நற்குணங்களை கொண்டிருக்கக்கூடிய இந்த துளாராசி அன்புகளுக்கு இந்த மாதங்களில் எந்த மாதிரி பலனை பெற போறீங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி, பொதுவாகவே இன்னைக்கு இருக்கிற காலகட்டங்களில் நம்ம அடுத்தடுத்து நம்ம வாழ்க்கையில பலவிதமான பிரச்சனைகளை சந்திச்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். அந்த வகையில் நம்ம வாழ்க்கையில ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை நம்ம ஜோதிட ரீதியாக அணுகிறது மூலமாக கூட அந்த விஷயங்களை ஒரு தீர்வும் தெளிவும் கிடைக்கும். அந்த வகையில் வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் பல்வேறு விதமான பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்லப்பட்டு வருது. இந்தியாவிலேயே சிறந்த ஜோதிடராக சொல்லப்படுற பவன் நம்பூதிரி அவர்களை தொலைபேசி மூலியமாக தொடர்பு கொண்டு உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். மேலும் நேயர்கள் உங்களுடைய கருத்துக்களை கனிவான முறையில நம்ம சேனல்ல பதிவிட்டு வரீங்க. எல்லாருக்கும் நன்றி. துலாம் ராசியில சித்திரை 3, 4 பாதங்கள், சுவாதி விசாகம் 1, 2, 3 பாதங்கள் அடங்கும். அதே மாதிரி கிரக நிலைன்னு பார்க்குறப்ப பஞ்சமஸ்தானத்துல சனி, ரணரூண ரோகஸ்தானத்துல புதன், ராகு, செவ்வாய், கலசர ஸ்தானத்துல சூரியன், குரு, சுக்கிரன், ஆயனசயன போகன ஸ்தானத்துல கேதுன்னு கிரக நிலையில் காணப்படுது. இப்படி கிரக நிலைகள் இருக்கிறப்ப இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு எல்லார்கிட்டையும் நல்ல முறையில பழகக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த மாசத்துல கிடைக்கும். உங்களுக்கு வரக்கூடிய முன்கோபத்தை மட்டும் தவிர்க்கிறது இந்த மாதங்கள்ல பலவிதமான முன்னேற்றங்களை உங்க வாழ்க்கைக்கு உதவும். இந்த மாசம் எதிர்பாராத செலவுங்கிறது கொஞ்சம் இருக்குது. எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கிறதுலையும் கொஞ்சம் தாமதம் இருக்குது. எதிர்பார்த்த பண வரவுங்கிறது இருக்கும். அதே மாதிரி புதிய நண்பர்களோட சேர்க்கைங்கிறது உங்க வாழ்க்கையில இந்த மாசம் அதிகமா ஏற்படும். மற்றவங்களுக்கு உதவி செய்யறதுல ஆர்வம் காட்டுவீங்க. எதிர்ப்பு நீங்கும். தொழில் வியாபாரம் கொஞ்சம் மந்தமான நிலையில இருந்தாலுமே வருமானங்கிறது குறையாத நிலைமையில தான் இந்த மாசம் இருக்கும். போட்டிகள் பத்தின கவலையை விட்டுட்டு தொழில் வியாபாரத்துல மட்டும் நீங்க கவனம் செலுத்திட்டு வர்றது நல்லது. அதே மாதிரி உத்தியோகத்துல இருக்கிறவங்க வெளியூர் மாற்றங்கள் உண்டாகலாம். சக ஊழியர்களோட பேசுறப்ப கோபப்படாம இருந்துட்டா பலவிதமான நன்மைகளை இந்த மாதங்களை பெற முடியும். அதே மாதிரி குடும்ப உறுப்பினர்களோட இருந்துட்டு வந்த மனத்தாங்கள் நீங்கி மனசுல மகிழ்ச்சி நீங்கும், மகிழ்ச்சி ஏற்படும். அதே மாதிரி சகஜ நிலையும் இருக்கும். கணவன் மனைவி ஒருத்தருக்கு ஒருத்தர் அனுசரிச்சு போகிறது இந்த காலத்துல நல்லது. பிள்ளைகளோட நிதானமா பேசிட்டு வாங்க.
பிள்ளைகளுடைய நடவடிக்கை உங்களுக்கு கொஞ்சம் மனமகிழ்ச்சி ஏற்படுத்தக்கூடிய வகையில இந்த மாசத்துல அமையும். அதே மாதிரி பெண்களா இருக்கிறவங்க மற்றவங்களுக்கு உதவி செய்யறதுல ஆர்வம் காட்டுவீங்க. பண வரத்துங்கிறது உங்களுக்கு இந்த மாசத்துல இருக்குது. கோபத்தை தவிர்த்துட்டா இந்த மாதங்கள்ல பலவித ஆதாயம் உங்களால பெற முடியும். அதே மாதிரி அரசியல் துறையில இருக்கிறவங்களுக்கு இந்த மாசம் நல்ல நற்பலன்கள் தந்தாலுமே மனசுல அப்பப்ப கஷ்டம், குழப்பம் இது எல்லாமே உண்டாகலாம். எதை பத்தியும் கவலைப்படாம தீர ஆலோசிச்சு செய்யற முடிவு நல்லதா தான் அமையும். அதே மாதிரி கலைத்துறையில இருக்கிறவங்க கவனமா இருங்க. எதிர் பாலினத்தவரோட பழகுறப்ப எச்சரிக்கையா இருக்கிறது அவசியம். கடன் கொடுக்கறது, ஃபைனான்ஸ் இந்த மாதிரி விஷயங்கள ரொம்ப கவனமா இருக்கிறது நல்லது. அதே மாதிரி மாணவர்களா இருக்கிறவங்க சக மாணவர்களோட சகஜமா பேசி பழகிட்டு வர்றது நல்லது. கோப தாபங்களை அவங்க கிட்ட காட்டாம இருக்கிறது உங்களுக்கு நல்லது. கல்வியில முன்னேற்றம் காணணும்னா கூடுதல் நேரம் ஒதுக்கி பாடங்களை படிச்சுட்டு வர்றது நல்லது. அதே மாதிரி நட்சத்திர பலன் பார்க்கறப்ப சித்திரை 3, 4 பாதங்களை உடையவங்களுக்கு இந்த மாசம் தம்பதிகளா இருக்கிறவங்களுக்கு இடையே கருத்து வேறுபாடு வரலாம். இருந்தாலுமே உங்களுக்கு இடையே நெருக்கங்கிறது இருக்கும். வாகனங்கள் மற்றும் இயந்திரங்களை உபயோகப்படுத்துறப்ப கவனமா இருங்க. கலைத்துறையில இருக்கிறவங்க அதே மாதிரி உங்களுடைய முயற்சிகளை கைவிடாம இருக்கிறதால நல்ல முன்னேற்றங்கிறது ஏற்படும். கொஞ்சம் முயற்சி செஞ்சீங்கன்னா சிறந்த வாய்ப்புங்கிறது இந்த மாசத்துல கை கூட கூட வகையில இருக்குது. மேலும் உங்க கௌரவங்கிறது இந்த மாசத்துல அதிகரிக்கும். சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாசம் கணவன் மனைவிக்கிடையே மனம் விட்டு பேசுறது மூலமா கருத்து வேற்றுமை வர்றதை உங்களால தவிர்க்க முடியும். பிள்ளைகளோட அனுசரணையா நடந்து கொள்றதும் நன்மையை தரும். துணிச்சலோட ஈடுபட்டு காரிய வெற்றி காணக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். பண வரத்துங்கிறது திருப்தி தரக்கூடிய வகையில தான் இந்த மாசம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. வாக்கு ஸ்தானத்தை அதே மாதிரி வாக்கு வாதத்தை நீங்க தவிர்க்கிறது இந்த மாசத்துல மேலும் நன்மை உண்டு பண்ணும். வீண் மனக்குழப்பங்கிறது கொஞ்சம் இருக்கத்தான் செய்யும். மற்றவங்களுக்கு உதவ போய் வீண் பிரச்சனை ஏற்படலாங்கிறதால எதுல நீங்க எச்சரிக்கை இருங்க. அடுத்தவங்க விஷயத்துல முடிஞ்ச வரைக்கும் நீங்க தலையிடாம இருக்கிறது தான் உங்களுக்கு நல்லது. விசாகம் 1, 2, 3 பாதங்களை உடையவங்களுக்கு இந்த மாசம் ஆன்மீக எண்ணங்கிறது உங்க மனசுல ஏற்படும். விருப்பமான நபரை சந்திக்கிறது மூலமா மனசுல மகிழ்ச்சிங்கிறது இந்த மாசத்துல ஏற்படலாம். தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்களை இழுபறியான நிலை இருக்கலாம். திட்டமிட்டு நீங்க செயல்படுறது மூலமா வியாபாரத்துல கூடுதல் லாபம் பெற முடியும். அதே மாதிரி உத்தியோகத்துல இருக்கிறவங்க கூடுதல் பணி சுமையும் வீண் அலைச்சலும் உண்டாகலாம். அதே மாதிரி நீங்க உங்க வாழ்க்கை இந்த மாசங்கள்ல சிறப்பா இருக்கணும்னு நினைச்சீங்க பெருமாள் கோவிலுக்கு சென்று தீபம் ஏற்றி வழிபடுறது நல்லது. அதே மாதிரி நீங்க திருமணம் செய்து கொள்ள விரும்புனீங்கன்னா உங்க சிறந்த வாழ்க்கை துணையை கண்டுபிடிக்க இந்த மாதங்களை நீங்க நடவடிக்கை எடுக்கலாம். அதே மாதிரி சரியான நடவடிக்கை எடுக்காம இருந்துட்டா திருமணம் செய்யறதுல தாமதம் ஏற்படும். தொழிலை சமாளிச்சு போட்டிகளை இந்த மாதங்கள்ல வெல்லக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி எதிரிகள் ரொம்ப வலுவா இருக்கிறதால நீங்க உங்களை மேம்படுத்திக் கொள்ள முயற்சி செய்யுங்க. அதே மாதிரி வெற்றியடைய ஆன்மீக நடவடிக்கைகளை நீங்க தொடர்ந்து செஞ்சுட்டு வர்றது நல்லது. நீண்ட பயணங்களால வாய்ப்புகள்ங்கிறது உங்களுக்கு இந்த மாசத்துல இருக்கும். குடும்ப உறுப்பினர்களோட ஆன்மீக பயணம் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்பும் இந்த மாசம் துளாராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்குது. இதனால மனசுல மன அமைதிங்கிறது உண்டாகும். மருத்துவமனை செலவுகளை தவிர்க்கணும்னா அதே மாதிரி உறுப்பினர்களோட குடும்ப உறுப்பினர்களோட ஆரோக்கியம், தூக்கம் இதெல்லாம் பாதிக்கப்படாம இருக்கணும்னா நீங்க தொடர்ந்து ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துட்டு வர்றது நல்லது.
மனசோர்வு இல்லாத வாழ்க்கையை ஏற்படுத்த பாருங்க. யோகா, தியானம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு வரதால மனசோர்வுங்கிறது ஏற்படாது. அதே மாதிரி நீங்க மன அமைதியை பெறணும்னா ஆன்மீக நடவடிக்கைகளை நீங்க தொடர்ந்து ஈடுபட்டு வர்றது நல்லது. அதே மாதிரி உங்களுடைய துணையை ஈர்க்கக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த காதலிக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த மாதம் ஏற்படலாம். காதலர்களுக்கு திருமணம் செய்யக்கூடிய சாதகமான காலமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி தற்காலிக சிரமங்களை சந்திச்சாலுமே உங்களுடைய காதல்ங்கிறது இந்த மாதத்துல வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி கடிதம் மூலமாக கூட உங்களுக்கு நல்ல செய்தி வரக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த மாசத்துல இருக்கும். மூத்த உடன்பிறப்பு நண்பர்களோட நீங்க வரம்புகளை மீறாம இருக்கிறது நல்லது. அதே மாதிரி தந்தையோட உடல் ஆரோக்கியத்திலையும் தொடர்ந்து கவனம் செலுத்திட்டு வாங்க. துணையோட நிலைமையை புரிஞ்சு செயல்படுறதால குடும்ப வாழ்க்கையில நிம்மதிங்கிறது இருக்கும். அதே மாதிரி கோபத்தை வெளியிடங்கள்ல நீங்க உபயோகப்படுத்தாம இருக்கிறது நல்லது. நிதி நிலைமைன்னு பாக்குறப்ப உங்களுடைய வாழ்க்கை துணை குடும்ப உறுப்பினர்கள் மூலமா பணத்தை பெறதுக்குண்டான வாய்ப்புங்கிறது இந்த மாசத்துல இருக்குது. வாழ்க்கை துணையோட பேர்ல பணத்தை சேமிக்க தொடங்கலாம். அது உங்களுடைய நிதி வளர்ச்சிக்கு துணை புரியக்கூடிய வகையில் இந்த மாசம் இருக்கும். அதே மாதிரி நீங்க அதிக நம்பக்கூடிய நபர் உங்களை ஏமாத்தி பல இழப்புக்கு வழிவகுக்கலாங்கிறதால எல்லார்கிட்டையும் நீங்க வரம்புகளை ஓரளவுக்கு மட்டும் வச்சுக்க பாருங்க. அதே மாதிரி எந்த ஒரு இடைவெளியும் நீங்க அவங்களோட உபயோகப்படுத்துறது நல்லது. உங்க பணத்தை செலவழிக்க பல வாய்ப்புகள் இந்த மாசத்துல ஏற்பட போகுது. அதே மாதிரி நீங்க அப்பப்போ உடலை பரிசோதனை செஞ்சு கொள்றதும் உங்க உடலை நல்லா கவனிச்சுக்கிறது நல்லது. உங்க பிள்ளைகளோட உயர் படிப்புக்கு நீங்க கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை இந்த மாசத்துல ஏற்படும். அதே மாதிரி உத்தியோகத்துல பெரும் வளர்ச்சிங்கிறது இந்த மாசத்துல இருக்கும். தொழில் வளர்ச்சிக்காக வெளிநாட்டுல குடிபோகக்கூடிய வாய்ப்பு ஒரு சிலருக்கு ஏற்படலாம். இருந்தாலும் உங்களுக்கு எல்லா வகையிலும் வெற்றி ஏற்படக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த மாசத்துல இருக்குது. முயற்சி மட்டும் நீங்க கைவிடாம இருந்துட்டா போதும். மேலும் நிர்வாக நடவடிக்கை, புதிய உபகரணம் வாங்குறது, செலவு இந்த மாதிரிலாம் கொஞ்சம் அதிகரிக்கத்தான் செய்யும். பொறுமையோடையும் விவேகமாகவும் நீங்கள் செயல்பட்டீங்கன்னா எல்லா விஷயங்களும் உங்களுக்கு கஷ்டங்களுங்கிறது ஏற்படாது. அதே மாதிரி பார்வதி தேவியை தொடர்ந்து வழிபட்டு வாங்க. உங்களுக்கு இந்த மாதம் நல்லாயிருக்கும். கண், ரத்த ஓட்டம், சிறுநீர்ப்பை, பித்தப்பை இந்த மாதிரியான பாகங்கள் தொடர்பான உடல்நல பிரச்சனை இருந்து மீண்டு வரக்கூடிய வாய்ப்பு இந்த மாசத்துல ஏற்படலாம். அதனால தொடர்ந்து நீங்க உடல் ஆரோக்கியத்திலையும் தொடர்ந்து கவனம் செலுத்துறது நல்லது. அதே மாதிரி மகான்களை தவறாம வழிபட்டு வாங்க. உங்க வாழ்வில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் படிப்படியா நீங்கும். உடல்நல பிரச்சனைகளை சமாளிக்க நீங்க ஆரோக்கியத்தை தொடர்ந்து கண்காணிச்சுட்டு வர்றது நல்லது. மாதத்தோட தொடக்கத்திலேயே குடும்பத்துல மூத்தவங்களோட இல்லைன்னா நண்பர்களோட உதவி வேலைகளை சரியான நேரத்துல முடிக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு அமையும். உங்க பணியிடத்துல உங்க மரியாதை, மதிப்பு இது எல்லாமே அதிகரிக்கும். வியாபாரம் மாதிரியான விஷயங்கள்ல பிரச்சனை இருந்தாலும் பொருளாதார ரீதியா லாபங்கிறது இந்த மாசத்துல இருக்குது. மாதத்தோட இரண்டாவது வாரத்திலேயே நிலம், கட்டிடம் தொடர்பான தகராறுகளை தீர்க்க அதிகமா அலைய வேண்டியதா இருக்கும். பணிபுரிகிற பெண்களா இருந்தா இந்த நேரம் கொஞ்சம் கடினமான சூழ்நிலைன்னு சொல்லலாம். வீட்டுக்கும் வேலைக்கும் இடையே பராமரிக்கிறதுல சில சிரமங்களை சந்திக்க வேண்டியிருக்கும். அதே மாதிரி குடும்ப வாழ்க்கையில தேவையில்லாத மன அழுத்தம் ஏற்பட்டு நீங்கும். அதிக செலவு காரணமா வரவு செலவுங்கிறது கொஞ்சம் தொந்தரவு ஏற்படுத்தலாம். ஆனா மாதத்தோட இறுதியில கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை வச்சிருக்கக்கூடிய பணத்தை செலவழிக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படலாங்கிறதால எந்த ஒரு விஷயங்களும் நீங்க யோசிச்சு செயல்படுறது நல்லது. அதே மாதிரி ஆன்மீக ரீதியான செலவுங்கிறது இந்த மாசத்துல கொஞ்சம் இருக்கும்.
மொத்தத்தில் துலாம் ராசி அன்பர்கள் இந்த மாதங்களில் பொறுமையோட செயல்பட்டு வர்றது எல்லா வகையிலையும் நல்லது. அதே மாதிரி எந்த ஒரு விஷயங்களையும் ஒரு தடவைக்கு இரு தடவை யோசித்து செயல்பட பாருங்க. அதே மாதிரி இந்த மாதம் முழுவதுமே நீங்க வணங்க வேண்டிய தெய்வம் எதுன்னு பார்த்தா இந்த துளாராசி அன்பர்கள் சுக்கிரனை தான் அதிபதியாக கொண்டிருக்கக்கூடியவங்க. செல்வம் மிகுந்த குடும்பத்தில் பிறந்தவங்களா இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி செல்வாக்குங்கிறது உங்களுக்கு இருக்குது. உங்க வீட்டில் அதிகமான நபர்கள் இருக்கக்கூடிய சூழ்நிலை எப்போதுமே இருக்கும். பெரிய மனிதர்கள் செல்வாக்கு அதிகாரம் உயர் பதவி கொண்டவங்களோட நட்பு பெற்றிருப்பீங்க. பேச்சில் ஆணித்தரமான அதே மாதிரி வியாபார நோக்கம் கொண்டதாக இருக்கக்கூடிய பேச்சு கொண்டவங்க தான் நீங்க. அதே நேரம் அதிகமாக மற்றவங்களோட நெருங்கி பழக மாட்டீங்க. உங்க குடும்பத்தை விட்டு மற்றவங்களோட விவகாரங்களில் தலையிடவும் மாட்டீங்க. மேலும் உங்க வாழ்க்கையில தொடர்ந்து நீங்க பிரச்சனை ஏற்படாம இருக்கணும்னா உங்க வாழ்க்கை சிறக்கணும்னு நினைச்சீங்கன்னா ஸ்ரீரங்கத்துல இருக்கக்கூடிய காட்டழகியார் சிங்கப்பெருமாள் மகாலட்சுமி தாயாரை வருடம் முழுவதுமே கூட நீங்க வணங்கிட்டு வர்றது நல்லது. அதே மாதிரி மடியில வைத்திருக்கக்கூடிய பெருமாளை மனதார வழிபட்டு வந்தீங்கன்னா உங்க வாழ்வுல நன்மை நடைபெறும். நன்றி நண்பர்களே. மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.